நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் கோட்டையூரில் குபேர saibaba ஆலயத்தில் இருக்கின்றோம். இந்த திரு ஆலயத்திற்கு நாளை திருக்குடமுழுக்கு விழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த கோவிலை பற்றி இந்த கோவிலுடைய நிர்வாக அறங்காவலர்கள் டாக்டர் கிருஷ்ணன் அவர்களும் டாக்டர் அழகப்பன் அவர்களும் இப்பொழுது நம்முடன் இணைந்திருக்கின்றார்கள். இந்த கோவிலை பற்றிய செய்திகளை நம் இணையதள நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். வணக்கம்.
வணக்கம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி நேயர்கள் அனைவருக்கும் எங்களது சிறந்தார்ந்த வணக்கம். கோட்டையூரில் குபேர saibaba எங்களோட நீண்ட நாள் விருப்பம். நான் டாக்டர் அழகப்பன் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். நாங்கள் ரொம்ப நாளாக எல்லா சிரடி கோயில்கள்லாம் போய் சாமி கும்பிட்டுட்ருக்குறோம். எங்களுக்கே ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு கோயில் வரணுங்கிற ஒரு ஆசை. ஆனால் நாங்கள் இதை பற்றி பேசிக்கிட்டதே கிடையாது. ஒரு சந்தர்ப்பம் வரும்போது எல்லா ஊர்லேயும் இருக்குது, நம்ம ஊரில் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு வந்தது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்பட்ட போது, சரி ஒரு கோயிலுக்கு ரெண்டு, ஒரு ஊரில் ரெண்டு கோயில் எது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணலாம்னு அப்படி உள்ள தொடக்கம்தான். ஸோ முடிவு பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எந்த இடத்துல இதை ஆரம்பிக்கணுங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு கோயில் பக்கத்தில் இருந்தால் வந்து வழிபடுறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத லொக்கேட் பண்ணுறதுல நாங்கள் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து அது கொஞ்சம் டைம் எடுத்தது. சரி, பாபா எங்கே வர்றாரோ அங்கே தான் வர முடியும் அப்படின்னு எங்களுக்குள்ளே பேசிட்டு எங்களோட இடங்களே நாங்கள் வந்து அதுக்கு வந்து நிர்ணயித்தாலும் அந்த இடங்கள் தள்ளி இருந்ததுனால ஒன்றும் ஒத்து வரலை. அப்போ நாங்கள் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்க போது டாக்டர் முத்தையா அவர்கள், டாக்டர் அழகப்பன் அவர்களோட ஃபாதர், அவங்க saibaba அவங்க நம்ம வீட்டு இடம் இருக்குது, ஆட்சி வந்து அதிலே கோயில் கட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி சாமி வீட்டுக்கு கட்டணும்னு நினச்சாங்க, சாமி வீடு அவங்க கட்டிட்டாங்க வேறு இடத்துல. அதனால் இதை வந்து saibaba கோயில் கட்டுறதுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு வந்து ஓ, நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கோம், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இது வந்துட்டுங்கிற ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது ஆட்சியோட விருப்பமும் இதில் ஒரு இதாகுது. அடுத்தது டாக்டர் முத்தையா அவர்கள் நம்ம நகரத்தார் சமூகத்துக்கு நிறைய சேவைகள் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சிறந்த ஒரு எல்லாருக்கும் உதவக்கூடியவர்கள். அவங்க இது சொன்னோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த நிமிஷம் நாங்கள் அவ்வளோதான், ரெண்டு பேரும் முடிவு பண்ணி வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி தான் குபேர சாய்பா கோட்டையூருக்கு வந்திருக்கிறாரு. எல்லோரும் வழிபட்டு எல்லோரும் பலனடைய எங்களோட வேண்டுகோள்.
இப்போ வந்து டாக்டர், இப்போ வந்து அடிப்படையில் நம்ம வந்து சைவர்கள். இப்போ வந்து இது வந்து நீங்கள் வந்து டிவோட்டியாக எந்த மாதிரி உங்கள் மனசில் saibaba உள்ளே வந்தார் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
2007 டிசம்பர் மாதம் அன்றிலிருந்து நாங்கள் saibaba கும்பிட ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு மனசில் ஒரு இது இருந்ததுனால அது நல்ல விதம் முடியணும். எங்களுடைய ஆஸ்பத்திரி இது தொடர்ந்து அது மிகச்சிறப்பாக எங்களுக்கு நடைபெற்றது. அதிலிருந்து நான் வருடா வருடம் ஷிரடிக்கு சென்று விடுவேன். அது எனக்கு எல்லா விதமான இதுவுமே நன்றாக பாபாவுடைய இதை எதுனாலும் நான் பாபாவிட்ட அந்த ஒரு ரெக்வெஸ்ட் வச்சுட்டேன்னா அது எனக்கு சிறப்பாகவே நடக்கும்.
இப்போ வந்து இந்த பாபாவுடைய திருமேனிங்கிறது ரொம்ப உயிரோட்டமாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றி எங்கேருந்து வந்து நீங்கள் வந்து தெரிவிச்சிங்கிற பற்றி.
நாங்கள் பாபா கோயில் கோட்டையூருக்கு வரணும்னு நினச்ச உடனே பேர் குபேர saibaba தான் அப்படிங்கிறது நாங்கள் அது ஒரு இம்மிடியட்டான முடிவு. ஏன்னா டாக்டர் அழகப்பன் அவங்க மதுரையில் வச்சுருக்க இடத்துல இந்த குபேர சாய்பாபான்னு தான் வந்துடுது. அது நாங்களும் அங்கே போய் அங்கே நிறைய கும்பிட்டுருக்கோம். அந்த குபேர saibaba நம்ம ஊருக்கு வரணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதனால் பேர் வந்தவுடனே பாபா குபேர சாய்பாபான்னு கொண்டாந்தோம். பாபாவும் அந்த விருப்பத்தோட ரொம்ப ஒரு அமைப்பாக வந்திருக்காருன்னு இப்போ பார்க்குறவங்கெல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிறது. இதில் வந்து நாங்கள் எதையுமே பிளான் பண்ணலை, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். பாபா வரணுங்கிற ஒரே ஆசை தான். அவர் தான் வந்தார். அவர் எப்படி வந்தாருங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க, எங்களுக்கே தெரியாது. வேலை நாங்கள் நினைக்கிறதெல்லாம் பாபா சொல்கிறாரு, அது நடந்துக்கிட்டே இருக்குது. எதையுமே இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல அப்போதைக்கு அப்போ தான் நாங்கள் முடிவு பண்ணுற ஒழிஞ்சு ஒரு கோயில் இப்படிங்கிறது A to Z வந்து நாங்கள் பிளான் பண்ணலை. வரணுங்கிற போது ஒரு சில இடங்கள்ல இப்படி அமையணும் அப்படி அமையணுங்கிறத ஒரு பேசி அதை அப்படி அப்படியே அதுக்கு வந்து ஒரு பெரிய பெட்டர் ஷேப் பாபா கொடுத்துட்ருக்கிறாரு. அப்படி தான் பாபா இங்கே வந்தார். நாங்கள் வந்து சிலை வாங்கணும்னு போகும்போது பாபா மூர்த்தி வாங்கணுங்கிற போது முதல்ல ராசிக்காக ரமணி சார் சாய் டிஎம்டி சென்னை அவங்க வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க.
சென்னை
நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அவங்க கொடுப்பாங்க. ஒரு ராசிக்காக அவங்கள அணுகணும். அவங்க ஒரு பெரிய ப்ராஜெக்டில் ஒரு டிஎம்டி யூனிவர்சிட்டியில் இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தோம் பாபா எப்படி இருக்கணும்னு. ஒரு எங்களுக்கு ஒரு பார்க்குற இடத்துலலாம் சொன்னாங்க எல்லாம் ஜெய்ப்பூர்லேருந்து தான் வருதுன்னு. எனக்கு ஜெய்ப்பூரில் கொஞ்சம் நல்ல நண்பர்கள்லாம் இருந்தாங்க. அவங்களோட பேசின போது நீங்கள் வாங்க எல்லாம் பண்ணிக்கலாம்னாங்க. மீன் டைம் நாங்கள் அழகப்பன் அவங்க வந்து அதில் ஆன்லைனில் ஃபுல்லாக எல்லாம் தேடி கீடி எல்லாம் அதை பற்றி நிறைய இது இன்புட்ஸ் வச்சுருந்தாங்க. அவங்களோட பேசும்போது அவங்க சொன்ன ஒரு திக்ஷித்துங்கிற ஒரு கடையும் நாங்கள் ஆன்லைனில் பார்த்ததும் ஒரே மாதிரி இருந்தது. அவங்க ஜெய்ப்பூரில் எல்லாம் பார்த்துட்டு இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் இங்கே பார்க்கலாங்கிறது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம ஆன்லைனில் பார்த்ததே பாபா அதே மூலமாக வர்றாருன்னு. சரி, நான் இங்கே உள்ள நண்பர் மூலமாக நாங்கள் ரெண்டு பேரும் 3 நாள் ஜெய்ப்பூருக்கு போனோம்.
மார்ச் மாதம்.
மார்ச் 2024.
நாங்கள் போனது ஒரே கடை தான், நாங்கள் விரும்பின கடை. அங்கே உள்ள என்னோடய ஃப்ரெண்டு வந்து சீஃப் கமிஷனர் கஸ்டம்ஸ், அவங்க அங்கே வந்து எங்களை வந்து நல்லா வரவேற்று நாங்கள் 3 நாள் அவங்களோட கெஸ்ட்டாக இருந்தோம். எல்லா இடத்துக்கும் ஒரே இடத்துக்கு தான் அழைச்சிட்டு போனாங்க. நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம், பாபா எங்களை வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி அங்கேயே உட்காந்துருந்தார். அந்த பாபா தான் இப்போ கோட்டையூருக்கு வந்திருக்கிறாரு. அதனால் நாங்கள் எதையும் பாபா இங்கே நாங்கள் வந்து அவர் விரும்பின பாபா நம்மகிட்ட வந்திருக்கிறாருங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அப்படி தானே இதில் அர்த்தம்.
ஓகே டாக்டர், உங்களுடைய ஆன்மீக பணி சிறக்கவும் நம்முடைய கோட்டையூர் மக்களுக்கும் நம் நகரத்தாருக்கும் சாய்பாபாவுடைய அருள் கிடைக்கவும் எல்லாம் வல்ல saibaba அருள் புரியட்டும். வணக்கம். Thank you doctor. Thank you, thank you.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
சாய்நாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. சாய்நாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. சாயி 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 என்றோர் வார்த்தை வந்தது, அவர் சரித்திரத்தை நான் படித்தேன் ஞானம் வந்தது. சாய்நாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. சித்தரெல்லாம் வணங்கும் மகா சித்தர் அல்லவா, அந்த சித்தரது சரித்திரத்தை நானும் சொல்லவா. சித்தரெல்லாம் வணங்கும் மகா சித்தர் அல்லவா, அந்த சித்தரது சரித்திரத்தை நானும் சொல்லவா.
சீரடியில் கோவில் கொண்ட தெய்வம் அல்லவா, அவர் திருவடியை தொழுவதிலே பெருமை அல்லவா. சீரடியில் கோவில் கொண்ட தெய்வம் அல்லவா, அவர் திருவடியை தொழுவதிலே பெருமை அல்லவா. சாயிநாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. வெல்வோம். சீரடிக்கு சென்று அவரை தரிசனம் செய்வோம், அவர் திருவருளால் நம்முடைய வாழ்வினை வெல்வோம். அழைத்தவுடன் ஓடி வந்து அருள் கொடுப்பவர், நாம் அனுதினமும் அவருடைய புகழை பாடுவோம். அழைத்தவுடன் ஓடி வந்து அருள் கொடுப்பவர், நாம் அனுதினமும் அவருடைய புகழை பாடுவோம். சாயிநாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. தாயுமாகி தந்தையாகி தெய்வமானவர், அவர் பாமரனாய் பக்கிரியாய் சுற்றி வந்தவர். தாயுமாகி தந்தையாகி தெய்வமானவர், அவர் பாமரனாய் பக்கிரியாய் சுற்றி வந்தவர். எம்மதமும் சம்மதமே என்று வாழ்ந்தவர், நாம் எங்கிருந்த போதும் வந்து நம்மை காப்பவர்.
ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு ஆபரண பூஜைகள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது.
எம்மதமும் சம்மதமே என்று வாழ்ந்தவர், நாம் எங்கிருந்த போதும் வந்து நம்மை காப்பவர்.
இப்போ பூர்ணாவதியானது ஆகப்போகுது. தேவே கதா விசக்கிரமே விஷ்ணுர்கோபாதாभ्यः अतो कर्माणि कारयन् विष्णोः कर्माणि पश्यत यतो गृहाणि कक्षते इन्द्रस्य यज्ञः तद्विष्णा परमं पदं सदा पश्यन्ति सूरयाः यदेव तत्पदातातं तद्विप्राजाय जागरवां सप्तमिन्दवे दष्टार्यत्तारमं पद ॐ ज्योतिरुत्तमां जुहोमि सर्वं वेदोर्यामतिः सर्वमेवाप्नोति अतो வயம் வை பூர்ணாவதே அஸ்யாமேவ பிரதிரக்ஷதே ரவி அண்ணா, நாகராஜ் அண்ணா எங்க இருந்தாலும் வரணும்.
எடுக்க ஆரம்பிச்சிரு. சாமி சாமி.
விசிஷ்டோபசாரார்த்தே ஆஜ்யம் நிவேதயாமி. மங்களநீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. ஓம் வைஸ்வானராய வித்மஹே லாலீலாய தீமஹி தன்னாக்னி பிரச்சோதயாத். மகாராஜாய நமः. பலிமாதாய.
சாய்நாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. காலை மாலை சாயிநாதன் நாமம் சொல்லுவோம், கவலை எல்லாம் மறந்து அவரை தியானத்தில் காண்போம். காலை மாலை சாயிநாதன் நாமம் சொல்லுவோம், கவலை எல்லாம் மறந்து அவரை தியானத்தில் காண்போம். நெற்றி கண்ணை மூடியவர் நிட்டை செய்பவர், தம்மை நெருங்கி வரும் பக்தருக்கு நண்பரானவர். நெற்றி கண்ணை மூடியவர் நிட்டை செய்பவர், தம்மை நெருங்கி வரும் பக்தருக்கு நண்பரானவர். சாயிநாதன் ரூபம் எந்தன் கனவில் வந்தது, அவர் கருணை கொண்ட பார்வையினால் பக்தி வந்தது. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே.
என்ன வினை நானும் செய்தேன் அறியவில்லையே ஐயா, ஏன் இந்த சோதனையோ தெரியவில்லையே. என்ன வினை நானும் செய்தேன் அறியவில்லையே ஐயா, ஏன் இந்த சோதனையோ தெரியவில்லையே. என் மீது உன் மனதில் இரக்கமில்லையா, எப்படித்தான் வாழ வேணும் நீயும் சொல்லையா. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. அனுதினமும் உனதடியை தொழுது நின்றேனே என் ஆண்டவனே உனதருளை வேண்டுகின்றேனே. அனுதினமும் உனதடியை தொழுது நின்றேனே என் ஆண்டவனே உனதருளை வேண்டுகின்றேனே. அழகு தமிழ் சொல்லெடுத்து பாடிடுவேனே, அப்பமுடன் பொறிகடலை நான் தருவேனே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. ஏழை என்னை கண்களினால் பார்த்திடுவாயே ஐயா, என் வாழ்வில் செல்வ நலம் சேர்த்திடுவாயே. ஏழை என்னை கண்களினால் பார்த்திடுவாயே ஐயா, என் வாழ்வில் செல்வ நலம் சேர்த்திடுவாயே. அன்னை தந்தை தெய்வம் என்று அறிய வைத்தவனே, ஆதி மூலம் என்றழைத்தால் வந்து நிற்பவனே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண்கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே.
பக்தர் மன குறைகள் எல்லாம் தீர்த்திடுவாயே, பகவானே உன்னழிலை காட்டிடுவாயே. பக்தர் மன குறைகள் எல்லாம் தீர்த்திடுவாயே, பகவானே உன்னழிலை காட்டிடுவாயே. கற்பகமே உனதருளை வேண்டி நிற்பேனே, காலம் வரும் என்று நானும் காத்திருப்பேனே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண்கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே.
अस्तवयुज्यस्तवे शिवां तान् गुरु हिंसि पुरुषं पुरुषं जगदसात्वा आश्च आच्छावतामसि यथा नः नः सुमङ्गां हिमं रुद्रः अभितो दिक्षो दिक्षुश्रुतर्पति अवसर्पति नीलग्रीवः अवसर्पति सर्पति नीलग्रीवो विलोहितः नीलग्रीव इति नीलग्रीवः विलोहित इति लोहितः सदृष्टः दृष्टो मृडयाति मृडयातिनः न इति नः नमोऽस्तु अस्तु नीलग्रीवाय नीलग्रीवाय सहस्राक्षाय नीलग्रीवायेति नीलग्रीवाय सहस्राक्षाय मीडुषे सहस्राक्षायेति सहस्राक्षाय
प्रगसपान्मे गोपाय सत्यासपासकः तानिन्द्रियावदः सर्वमायुरुपासक अहये पुत्रियमन्त्रं मे गोपाय अग्निर्नः पादकृत्तिकाः नक्षत्रं देवमिन्द्रियं विभासां विचक्षणम् हरिरासञ्जुहोतन यस्य भान्तिरस्मयो नार्यपरमं पदम्। ॐ पूर्णाहुतिमुत्तमां जुहोति सर्वं वै पूर्णाहुतिः
सर्वमेवाप्नोति
अथो इयं वै पूर्णाहुतिः
सर्वमेव प्रतिष्ठते स्वाहा।
पूर्णमदः पूर्णमिदः पूर्णात् पूर्णमुदच्यते सप्तदां प्रियाणि सप्तहोत्राः सप्तदात्वा इदं सप्तयोनिनामृणस्य स्वाहा। अग्नये शब्दपदगिदन्नाम मधुद्यौरस्तुनः पिता मधुमान्
मधो मधो यज्ञपुरुषाय नमः। मधुवर्गं समर्पयामि।
अग्नये शब्दपदैधन्नाम
प्राणायामम् मध्यस्थाः नमते मध्यस्थाः सरस्वती मध्यस्थाः देवसुप्रसादाभि
देवमध्यस्थाः नमते अन्नमध्यस्थाः देवसवितप्राप् यज्ञपुरुषाय नमः। ओम आसनादि अक्षतान् समर्पयामि, गन्धादि उपचारान् समर्पयामि, समस्त उपचाराध्यक्षान् समर्पयामि, धूपम् आघ्रापयामि। ओम मानस्तोके तनये मानायुष्मानाघोषमाण
धीमहि तन्नो अग्निः प्रचोदयात्।
सकलवाद्यं मेलं सकलवाद्यम्।
पुरुषाय नमः।
ओम यज्ञेन यज्ञमय
राजानाय कुर्महे समे कामां कामकामाय मह्यं कामे सरोवे श्रवणो ददातु। महाराजाय नमः।
महाराजाय नमः।
साध्या सन्ति देवाः। विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
पशोगश्च मह्यमावह जीवनं च दिशो दिश मानोयगं सेर्जातवेदो वामर्षं पुरुषं जगत् अभिप्रदगहि श्रिया मा परिपादय। ओम आवागिताभ्यः सर्वाभ्यो देवताभ्यो नमः। सद्गुरुचरणारविन्देभ्यो नमः। प्रदसपां मे गोपाय ये सत्यासपासतः तानिन्द्रियावदः सर्वमायुरुपासद महये पुत्नियमन्त्रं मे गोपाय अग्निर्नः पादकृत्तिकाः नक्षत्रं देवमिन्द्रियं विदासां विचक्षणम् हरिरासञ्जुहोतन यस्य भान्तिरश्मये हिरण्यपात्रं मधो पूर्णं ददाति मदव्योसानीति एकदा ब्रह्मण उपहरति अते पुनर्निवेद्याः क्षेमो वैरास्तस्य सीतो।